கூலி உயர்வுக்காக போராடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் 17 பேர் உயிரிழந்ததாக வரலாற்றில் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. தோட்ட தொழிலாளர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தும் சூழலில் இந்நாளில் நடந்த அந்த வழிகளின் சுவடை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவிற்கு உட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கிறது மாஞ்சோலை, காக்காச்சி, நாலுமுக்கு, ஊத்து, குதிரைவெட்டி மலை கிராமங்கள். இங்கு பசுமை போர்த்திய எழிலை தன்னகத்தை கொண்டுள்ள தேயிலை தோட்டங்கள் ஏழை எளியோரின் வாழ்விடமாகவும் வாழ்வாதாரமாகவும் விளங்கின. சிங்கம்பட்டி ஜமீனுடன் போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை சுமார் 99 ஆண்டுகள் குத்தகைக்கு எடுத்திருந்த பாம்பே பர்மா டிரேடிங் நிறுவனம் அங்கு தேயிலையை பயிரிட்டு அறுவடை பணிகளை மேற்கொண்டது. புத்துணர்வை தரக்கூடிய தேயிலையை தரும் இந்த தோட்டங்களில் பணிபுரிவதற்காக மானூர், அழகிய பாண்டிபுரம், தென்காசி, ஒட்டப்பிடாரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் குடியமர்த்தப்பட்டனர். பணி நேரத்தை விட கூடுதலான நேரம் வேலை செய்தும் தொழிலாளர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படவில்லை. மிகுந்த சிரமத்துக்கு ஆளான தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு வழங்குமாறு பலமுறை கேட்டும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் செவிசாய்க்கவில்லை. இந்நிலையில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் குறைகளை கேட்டறிந்ததுடன் ஊதிய உயர்வுக்கான உரிமை மீட்பு பேரணியை திருநெல்வேலியில் நடத்த திட்டமிட்டார். அதன்படி கடந்த 1999ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி இந்த பேரணி திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட இந்த பேரணியில் இடதுசாரிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்று தொழிலாளர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டினர். திருநெல்வேலி சந்திப்பில் தொடங்கி தாமிரபரணி ஆற்றுப்பாலம் வழியாக பேரணி வந்தபோதுதான் அந்த பயங்கரமான நிகழ்வு அரங்கேறியது. பேரணியாக வந்தவர்களின் மீது திடீரென அதிரடி தாக்குதலை அரங்கேற்றியது காவல்துறை. அவர்களின் கொடூரமான தடியடியிலிருந்து தப்பிப்பதற்காக பேரணியில் கலந்து கொண்டவர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடினர். தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாமிரபரணி ஆற்றுக்குள் பலர் தஞ்சம் புகுந்தனர். நீருக்குள் விழுந்து தப்பிக்க முயன்றவர்களையும் காவல்துறையினர் கொடூரமாக தாக்கிய நிலையில் நீருக்குள் மூழ்கி 17 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மனித உரிமை மீறல், அடக்குமுறை என பெரும் துயரை சந்தித்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நீண்ட இழுபறிக்கு பிறகு குறைந்தபட்ச ஊதிய உயர்வை கொடுக்க முன்வந்தது பிபிடிசி நிர்வாகம். ஆறாத வடுவாகி போன இந்த சம்பவம் நடந்து 25 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் இன்னுயிரை நீத்தவர்களின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. 25 ஆண்டுகளுக்கு பிறகும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மீண்டும் கேள்விக்குறியாகியிருப்பதுதான் பெரும் சோகம். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தின் குத்தகை காலம் விரைவில் முடிவடைய உள்ள நிலையில் அங்கு தங்கியிருந்து பணிபுரிந்து வந்த தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது.
வேறு வேலை தெரியாததால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கண்ணீர் சிந்தும் தேயிலை தொழிலாளர்களின் வாழ்க்கை துயரங்கள் நிறைந்தது. அதில் ஒரு மாறாத வடு 17 பேரின் உயிரிழப்பு. News7 Tamil செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ஆல்வின்.